Radhe Krishna. Usha Mami Bajans மூலம் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களுக்கு இன்னைக்கு ஒரு ஆன்மீக கதை. பக்தினா எப்படி இருக்கணும், பகவான்கிட்ட எந்த மாதிரி பக்தி அவன் விரும்புறாங்கிறதுக்கு இந்த கதை ஒரு உதாரணமா இருக்கும். ஒரு ஊர்ல ரொம்ப வருடமாக இருக்கக்கூடிய ஒரு கதை தான் இது. பல்லாண்டுகளாக தினமும் அந்த கோவிலுக்கு ஒரு வயசான பாட்டி வந்துட்டு இருக்கா. அர்ச்சகர் டெய்லி கேட்பாராம், பாட்டி இன்னைக்கு நீ என்ன வேண்டிண்ட அப்படின்னு. அப்போ அந்த பாட்டி சொல்லுவாளா, நேற்று என் கண்ணன் நிறைய வெண்ணெயை சாப்பிட்டுட்டான், அவனுக்கு வயிறு வந்து ஏதாவது குளறுபடி ஆயிடப்படாது, அப்செட் ஆயிடப்படாது, ஆகையினால அவன் வந்து அந்த வெண்ணெய் சாப்பிட்டதெல்லாம் அவனுக்கு ஜீரணமாகி நன்னா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் அப்படிம்பாராம். இல்லை பாட்டி, உங்களுக்கு என்ன வேண்டிண்டீங்கோ அப்படின்னு கேட்பாராம். ஐயோ, எனக்கு என்ன வேண்டிக்கிறதுக்கு இருக்கு, என்னைக்கானாலும் இது போற கட்டை. ஏற்கனவே பகவானை வந்து எல்லாரும் டெய்லி வந்து அது வேணும் இது வேணும்னு சொல்லி கேட்டுட்டே இருக்கா. அதனால கண்ணன் தினம் இந்த வலதுகையை தூக்கி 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 ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருக்கான். அவன் சௌக்கியமா இருந்தா தானே எல்லாரும் லோகம் சேமமா இருக்கும். இது வந்து தங்களுக்காக வேண்டுதலை கொஞ்சம் நேரமா அது நிறுத்தினா பரவாயில்ல, கண்டினியூவா வேண்டிகிட்டே இருக்கா. அதனால அவனுக்கு கை வலிக்காதோ. ஏற்கனவே திரௌபதிக்கு புடவையை கொடுத்து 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 அந்த ஆசீர்வாதம் பண்ணியே அவனுக்கு கை வலிக்கிறது. அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டி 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 அது ஒரு தடவை கை வலிக்கிறது. புல்லாங்குழல் வெயிட் இல்லாம இருந்தா கூட அதை எப்ப பாரு இப்படி வச்சுக்கிட்டே இருக்கான், அதனால வேற கை வலிக்கிறது. இதையெல்லாம் யாராவது நினைச்சு பாக்குறாளா? இதையெல்லாம் கொஞ்ச நேரம் நினைச்சு பார்த்து அவனை கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க கொடுக்கலாமோ இல்லையோ? நாம சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான். அவன் சொன்ன கீதையைத்தானே உலகம் கொண்டாடுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்குன்னு எதுவும் வேண்டிக்க மாட்டேன். ஏன்னா அந்த வேண்டுதலுக்காக அவன் ஆசீர்வாதம் பண்ணும்போது அவனுக்கு கை வலிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. பாட்டியோட இந்த பேச்சை அர்ச்சகர் ரொம்ப ரசிக்கிறார். ஏன்னா டெய்லி அவருடைய சந்நிதி திறந்த உடனே கண்ணன் காதுல துளியோண்டு சாணம் இங்க அப்பே இருக்கா. அது அவருக்கு கொஞ்சம் மன வருத்தம், யார் அந்த திருட அப்படிங்கிறத பார்க்கணும்னு டெய்லி நினைச்சுட்டே படுப்பாராம். புரண்டு புரண்டு படுத்துட்டு இருக்காராம். ஒரு நாள் மனசு தாங்கவே இல்லை, டெய்லி இப்படி இருக்கேன்னு. அப்பொழுது பகவான் பார்த்தார். அவர் கஷ்டத்தை நீக்கிற பொருட்டு, நீங்க முதல்ல இன்னைக்கு இரவு அந்த மூதாட்டியுடைய வீட்டுக்கு போங்க அப்படின்னு அவர் படுத்துட்டே தான் இருக்கார். அந்த அர்ச்சகர் அவருடைய அந்த சூட்சம சரீரம் இருக்கு இல்லையா, அது மட்டும் போறது. அங்க போனா அந்த கிழவி பகவான் நாமாவை சொல்லிக்கிட்டே முழுகிற அந்த அடுப்பை அப்படியே முழுகுண்டு எல்லாம் பண்ணிண்டு அந்த மிச்சம் இத்தினூண்டு சாணம் இருக்கு இல்லையா, அதை எடுத்து கிருஷ்ணா அர்ப்பணம் சொல்லி தூக்கி போடுறா. அந்த சரீரம் வந்து பார்த்து, சூட்சும சரீரம் பார்த்து கொண்டு இருக்கும் போதே அந்த சாணி போய் கண்ணனோட காதுல ஒட்டின்னு இருந்தான். அதெல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தூங்கிட்டா. காலையில எழுந்து, கண்ணா இன்னைக்கு இது நன்னா தூங்கினியா, நேத்து ரொம்ப குளிர் அதிகமா இருந்ததே, போர்வை போத்தி கொண்டு தானே தூங்கின அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு பாய போர்வை எல்லாம் மடிச்சு வச்சாலாம். தண்ணீர் இன்னைக்கு ரொம்ப குளிரா இருக்கு கண்ணா, உடம்புக்கு ஆகாது, அதனால நீ என்ன பண்ற, வெதுவெதுப்பான தண்ணியில மூஞ்ச அலம்பிக்கோங்கிறாளாம். இன்னைக்கு உனக்கு நான் வந்து 8 புள்ளி வச்சு அழகா கோலம் போட போறேன்னு சொல்லிட்டு கோலம் போட்டாலாம். ஒவ்வொரு புள்ளி வைக்கும் பொழுதும் கிருஷ்ணா மாதவா கேசவா அப்படின்னு சொல்லிட்டு வச்சாலாம். இப்ப இந்த விஷயத்துல ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். மார்கழி மாசம் எல்லாரும் இப்ப கோலம் போட்டுன்னு இருப்பா. ஆனா முன்ன மாதிரி இல்லை, இப்ப எல்லாரும் முத நாள் நைட்டே கோலம் போட்டுடுறா. காலையில எந்த யாரும் கோலம் போடுறதில்ல. பாதி இடத்துல பிளாட்டுங்கிறதுனால அதுவும் இருக்கிறது இல்லை. நீங்க அந்த கோலம் போடுபவர்கள் புள்ளி வைக்கும் போதே கிருஷ்ணா கோவிந்தா முகுந்தா முராரி மாதவா அரவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த புள்ளியை வைக்கணும்னு சொல்றா அந்த கிழவிய. அப்படி திருநாமங்களை சொல்லி சொல்லி அந்த கோலத்தை வைத்து தோத்திரங்களை சொல்லிண்டே அந்த இலை இழுத்து ஒரு கோலம் போடுறாளாம். இது அத்தனையும் அந்த சூட்சும சரீரத்திலே பார்த்துட்டு அந்த அர்ச்சகர் கண் விழிச்சுட்ட. அவருக்கு அந்த கிழவியுடைய பக்தியை பகவான் புரிய வச்சுட்ட. சரி, அன்னைக்கு கோயிலுக்கு போறார். கிருஷ்ணன் சிலையில இருக்கக்கூடிய அந்த சாணி இருக்கு இல்லையா, அதை அப்படியே எடுத்து பக்தியோட வாழை இலையில வச்சு கட்டி இடுப்புல வச்சுக்கிறாராம். சாயங்காலம் அந்த மூதாட்டிக்காக காத்துன்னு இருக்க. அப்போ அவ வரவே இல்லையாம். அன்னைக்கு இரவும் கண்ணன் சொப்பனத்தில் வருகிறான். அர்ச்சகரே, இன்னைக்கு நீங்க எடுத்துன்னு வந்தீங்க இல்லையா அந்த சாணியை, அதை நீ பத்திரமா வச்சுக்கோங்கோ, இது உன்னதமான பிரசாதம், இனி இது உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஏன் அப்படின்னு கேட்கும்போது, இன்னைக்கு அவளுக்கு உடம்பு சரியில்லை, அவளை என்னோட சேர்த்து நான் அழைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொன்னாராம். காலையில ஓடுறார் அவர். ஓடி போகும்போது மற்றவாளுக்கு தெரியாத சில காட்சிகள் அவர் கண்ணுக்கு மட்டும் தெரிகிறது. என்ன தெரிகிறதுன்னா, ஒரு பாயில அவள் வந்து கிடத்தப்பட்டிருக்கிறாள், கூடி ஜனங்கள்லாம் இருக்கா. அந்த ஆத்மா பேசுறது, விண்ணகத்துல இருந்து புஷ்பக விமானம் வருது. அந்த விமானத்துக்கிட்ட இந்த புஷ்பக விமானம் எல்லாம் எனக்கு எதுக்கு, ஏழை கிழவியா இருக்கக்கூடிய எனக்கு என்னத்துக்கு, என் பிள்ளை கண்ணனை எப்போதும் பார்த்து கொண்டு இருக்கணும், அது போதும் அப்படிங்கிறார். சுயநலம் இல்லாத அந்த கிழவியினுடைய அந்த அருமையான வார்த்தையை கேட்ட அந்த புஷ்பக விமானம் வெடிச்சு சுக்குநூறு ஆயிடுத்தாம். மூதாட்டியினுடைய ஆத்மாவை தேடி கண்ணனே வந்து கையை பிடிச்சிண்டு கூட்டின்னு போறானாம். எப்பவுமே நீ எனக்கு அம்மாவாச்சே, நீ சொல்றதை கேட்டுட்டு தானே நான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த மூதாட்டியை 2 குண்டலங்களாக்கி தன் காதுகளிலே போட்டு கொண்டானாம். அப்படியே அசைந்ததாம். தாய்ப்பாசத்தோடு அவள் சொல்றான், இப்படி இரு, அப்படி இரு, இப்படி இரு, அப்படி இருன்னு அதை காதல ஆட்டிக்கொண்டு இருக்கிறானாம். இப்படி ஒரு அற்புதமான ஒரு சரித்திரம் நடந்திருக்கு. கிருஷ்ண கர்ணாமிர்தம் அப்படிங்கிறதுனா கிருஷ்ணனுடைய காதுகளில் இருக்கக்கூடிய அந்த குண்டலம். நீங்க இனி எந்த கோவிலையாவது கிருஷ்ணனுடைய காதுகள்ல குண்டலங்களை பார்த்தா அந்த மூதாட்டியுடைய பக்தியான அவளுடைய ஆத்மாவைத்தான் பகவான் குண்டலமாக்கின்னு இருக்கான்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். மறுநாள் அர்ச்சகர் போகும்போது அங்க சாணி கிடையாது. அந்த சாணத்துக்கு பதில் 2 காதுகளிலும் அழகான குண்டலங்களை பார்த்தாராம். தன்னலமற்ற அந்த ஏழை தாயுடைய பக்தியை அங்கீகரித்து கண்ணன் வணங்கிய அவர் கண்களில் கண்ணீர் மல்கியது. பகவான்கிட்ட பக்தி தான் முக்கியம். ஏழை பணக்காரன், ஒசந்தவன் தாழ்ந்தவன், ஜாதி எதுவும் பேதம் இல்லை. ஊதுபத்தி எரிவதென்ன, அதற்கெங்கு தகுதி என்ன, உணர்ந்திட நானும் கொஞ்சம் விழைந்தேன். தன்னையே எரித்து கொண்டு தருவது நறுமணத்தை தியாகமே தகுதி என்று உணர்ந்தேன். இந்த பாட்டு இந்த கதைக்கு பொருத்தமா இருக்கும் இல்லையா? ராதே கிருஷ்ணா.